ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஹனி பன்னீர் டிக்கா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு ஸ்டார்டர்ஸ் ரெசிபி, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு பிளேட்டில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேன் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி அந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆரிகானோ சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஒரு லெமன் ஜூஸ் ஃபுல்லாக பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம கலந்தாச்சு. நான் ஒரு 1/2 கிலோ பன்னீர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது வந்து ஒரு 3 லிட்டர் பாலில் பண்ணது, கரெக்டாக ஒரு 1/2 கிலோ இருக்கும். இப்போ இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பன்னீர் வந்து வீட்டில் செய்யும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மிக்ஸில் நம்ம பன்னீரை இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி தடவி விடுங்க. இப்போ நம்ம கிட்ட இருக்க எல்லா பன்னீரையும் இதே மாதிரி தடவி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். தடவி வச்சுட்டு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. பன்னீரில் உப்பு காரம் புளிப்பெல்லாம் ஏறி நம்ம செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக வரும் சாப்பிட்றதுக்கும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நான் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல்லில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்ம அடுக்கிக்கலாம். அடுக்கிட்டு ஒரு பக்கம் வந்து நம்ம ஒரு நிமிஷம் வேக விட்டு மறுபக்கம் ஒரு நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். பன்னீரை ரொம்ப வேக வைக்கக்கூடாது, ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு நிமிஷம் விட்டிங்கனாலே போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அது நல்லா ரோஸ்ட் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்பைஸியாகவும் இனிப்பாக எல்லாமே கலந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அடுத்த இடம் இதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க.